அது என்னமோ மாயன்னு தெரியல, இந்த பீரோல பணமே குறைய மாட்டேங்குதே. எவ்வளவு எடுத்தாலும் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு. எது எப்படியோ நடந்தா என்ன, நமக்கு பணம் கிடைக்குதே அது போதும். நம்ம நேரம் நல்லா இருக்குது. நான் நல்லதே நினைக்கிறதுனாலதான் எனக்கு நல்லதே நடக்குது. இன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல ஒருத்தரும் இல்ல. பீரோல கட்டுக்கட்டா பணம் இருக்குது. ஏற்கனவே 6 லட்சம் எடுத்தேன், அதுவே யாருக்கும் தெரியல. இப்ப இந்த பணமும் எடுத்தாலும் யாருக்கும் தெரிய போறதில்ல. யாருக்கும் சந்தேகம் வராம இருந்தா அதுவே போதும். இன்னும் ஒரு கட்டு தான், இதையும் எடுத்து வச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சுது. அப்பாடா, நாளையிலேருந்து என் காட்டுல பணமழை தான். அதுக்கப்புறம் இந்த பணத்தெல்லாம் தூக்கி பீரோல அடிக்கிற வேண்டிதான். சீக்கிரம் இந்த காசெல்லாம் உள்ள வச்சு பூட்டிப்புட்டு வெரசா கிளம்புவோம். இல்லைன்னா யாராவது நந்தி மாதிரி வந்துருவாங்க. இனிமே சந்தோஷமா போக வேண்டிதான்.
எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இன்னும் வேற ஏதாவது தேவைன்னா இவருக்கு ஃபோன் போட்டு சொன்னா இவர் எடுத்துட்டு வந்துடுவாரு. என்ன சந்தியா தான் என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு தெரியல. பாப்போம் எப்படின்னு. சீதா, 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 மணி ஆயிடுச்சுமா, போவோமா?
சரிதா.
காய்ச்சல் கொஞ்சம் கூட குறையிலையே. முதல்ல இருந்ததுக்கு இப்போ ரொம்ப அதிகமா இருக்குது. உடம்பெல்லாம் இப்படி கொதிக்குதேம்மா.
என்னால முடியல.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஆஸ்பத்திரியே போயிடுவோம். மாத்திரை போட்டும் கொஞ்சம் கூட சரியாகலையே. இந்த சொட்டமண்ட டாக்டர் என்னத்தை தான் கொடுத்ததுன்னு தெரியல. சரி வா போவோம்.
நம்ம இந்த ஸ்கிராட்ச் பண்ணல, யார் இதை பண்ணி விட்டுருப்பான்னு தெரியலையே. நம்ம இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், யாரோ வேணும்னு பண்ணியிருக்கிறது தான் போல இருக்கு.
என்னையா போவோமா?
ஆ போலாமா.
உங்க மாமாவுக்கு ஃபோன் போட்டு சொல்ல சொன்னனே, சொன்னியா? இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இப்படித்தான் இருப்பாங்களா? ஆ? எனக்கெல்லாம் பெத்த பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா துடிச்சு போயிருவேன். இவங்கெல்லாம் என்ன இன்ன வரைக்கும் வராம இருக்காங்க?
ஐயோ அம்மா, நான் இன்னும் மாமாவுக்கு ஃபோன் போட்டே சொல்லலாமா?
ஏம்பா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்களுக்கு சொல்லு, அவங்களும் வரணும்னு. சும்மா அப்படி மறந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஷோ, மறந்தே போயிட்டேம்மா. அந்த இருங்கம்மா, இப்பயே சொல்லிடுறேன்.
டக்குன்னு சொல்லு, அப்பதான் நம்ம போறதுக்கும் அவங்க வரத்துக்கும் சரியா இருக்கும். என்னதான் நம்ம மருமக கூடயே இருந்தாலும் அவங்க பெத்தவங்க இருக்க மாதிரி வராது. போன போடு.
யார் இந்த நேரத்துல கூப்பிடுறதுன்னு தெரியலையே. வண்டியை நிறுத்திட்டு பேசுவோம். என்ன மாப்பிள்ளை கூப்பிடுறாரு, எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையே. இவளுகளை கம்முனே இருக்க மாட்டாளுக போல இருக்கு. நம்மள உசுறு எடுக்காம இவளுக விட மாட்டாளுக போல. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு. மாப்பிள்ளையும் பிரச்சனைன்னு ஃபோன் பண்றதுக்கு தான் கூப்பிட்டுருக்காரு போல இருக்கு. ஹலோ மாப்பிள்ளை, எதுவும் பிரச்சனைங்களா?
ஏமாமா ஃபோன் பண்ணாலே எதுவும் பிரச்சனையா தான் இருக்குமா? இல்ல மாப்பிள்ள, அங்க வீட்ல இருந்து யார் ஃபோன் பண்ணாலும் எனக்கு அடி வயித்துல புளி கரைச்சிருது, என்ன பிரச்சனையோ இப்ப என்ன பிரச்சனையோன்னு. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மாமா. நம்ம சீதாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல. ஆனா நீங்க வேற மாப்பிள்ள, அவளுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நல்ல குண்டு கட்டைய கல்ல முணுங்குனா கூட அப்படியே இருப்பா. அவளுக்கா உடம்பு சரியில்லாம போகுது? வேலை செய்யறதுக்கு பயந்துகிட்டு நடிச்சுக்கிட்டு திரிவா மாப்பிள்ள. நீங்க அதையும் கண்டுக்காம நீங்க உங்க வேலையை பாருங்க. ஐயோ மாமா, நடிப்பெல்லாம் கிடையாது. அவளுக்கு நெசமாவே உடம்பு சரியில்லை. நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்தோம். பட் ஒன்றும் நல்லா இல்லை. இன்னைக்கு ரொம்ப காய்ச்சல் அதிகமா இருக்கு. அதான் டாக்டர் இருந்துட்டு காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா வந்து பெட்டை தான் அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் சீதாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறோம். நீங்க அப்படியே வந்துடுறீங்களா? மாப்பிள்ள, அவளுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. நீங்க காய்ச்சல்னு சொல்றதை என்னால நம்ப முடியல. எல்லாம் வில்லத்தனம், திமிரு பிடிச்ச குணம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்க எதையும் கண்டுக்காம இருங்க. ஒரு 10 நாளைக்கு அப்படியே போட்டீங்கன்னா போதும், அவளுக்கே ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவா. மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, அவளுக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லை. உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா வாங்க, இல்லையா நாங்க பாத்துக்கிறோம், விடுங்க, நான் வைக்கிறேன். சரி சரி மாப்பிள்ள, கோவப்படாதீங்க. நான் உங்க அத்தையை கூட்டிட்டு வந்துடுறேங்க மாப்பிள்ள. இந்த வெளியே இருக்கேன், இந்த உடனே போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ம் சரிங்க மாமா. ஆ சரிங்க மாப்பிள்ள, நான் வந்துடுறேன். இப்படியாப்பட்ட தங்கமான மாப்பிள்ளைக்குத்தான் கயிறு கட்ட போறாளாம். கயிறு ரெண்டு கையும் ஒடிச்சு விட்டுருந்துருந்தானா இன்னும் ஒரு 10 நாளைக்கு படுத்து இருந்திருக்கலாம். அன்னைக்கு ஒன்னும் பண்ணல, அருவாவை எடுத்துட்டு சுத்துனதுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. என்ன ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு தெரியறா. இந்த வாரேன், இப்ப வாரேன் ஆஸ்பத்திரிக்கு.
என்னப்பா மாமா என்ன சொன்னாங்க?
அம்மா, அவர்கிட்ட புள்ளைக்கு உடம்பு சரியில்லை வாங்கன்னு சொல்றேன், அவர் பாட்டுக்கு அவன் நடிச்சிட்டு தெரியவா அப்படின்றாருமா.
ஏண்டா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாமாடா நடிச்சுக்கிட்டு திரிவாங்க?
என்னவோமா, எனக்கு ஒன்னும் புரியல.
இதுக்கு தான் சொல்றது, எப்பயும் நடிக்க கூடாது. ஒரு தடவை நடிப்போம், அது பொய்ன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, மறு தடவை நமக்கு அது உண்மையாவே வந்தாலும் யாரும் உண்மைன்னு நம்ப மாட்டாங்க. சரியா?
ம்.
சரி வா. டேய் வண்டி எடுறா, புள்ளைக்கு ரொம்ப அனலா கொதிக்குது வேற.
ஆ சரிம்மா, போலாம்.
ஏய் சந்தியா, முக்கியமான விஷயம் சொல்றேன்னு. என்னடி?
முக்கியமான விஷயமா? எங்களுக்கு தெரியாம அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அதை ஏன்பா கேக்குறீங்க? காலையில காலேஜ் கிளம்பலான்னு கிளம்பிட்டு இருந்தேனா, அப்ப அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு.
ஃபோன் வரதெல்லாம் முக்கியமான விஷயமாடி?
ஃபோன் வர்றது முக்கியமான விஷயம் இல்லை, அதுல என்ன வந்துச்சு தெரியுமா?
என்னடி வந்துச்சு?
எங்க ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு டைம் லீவ் போட்டு போயிருந்தேன்ல.
ஆமா, அங்க போயிட்டு வந்துதான் ஓவர் அலப்பறை பண்ணிட்டு இருந்தியே, நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு.
அங்க ஒருத்தவங்க என்னை பார்த்தேன், ரொம்ப பிடிச்சி போச்சாமா. அவங்களுக்கு என்னை பிடிச்சதுனால எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டிருக்காங்க.
ஆஹா, அன்னைக்கு பூமாரி வீட்டுல பிரியாணி, நெக்ஸ்ட் சந்தியா வீட்டுலதான் கல்யாண விருந்து போலயே.
டேய் எரும மாடு.
ஏய் அதெல்லாம் விடுறி, மாப்பிள்ளை போட்டோ பாத்தியா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
ஏய் வாய மூடுறி.
சந்தியா, கல்யாணத்துக்குலாம் எங்களை கூப்பிடுவியா கூப்பிட மாட்டியா?
டேய் எல்லாரும் இப்ப ஒத்த வாங்க போறீங்க.
ஏய் மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு சொல்லி.
ஐயோ ராமா, நான் என்ன சொல்றேன் நீங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
நம்ம கேங்லயே முத முதல்ல உனக்கு தான் கல்யாணம் ஆக போகுது. நாங்களே எவ்வளவு சந்தோஷப்படுறோம், நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க?
டேய் என்னடா, அப்புறம் என்ன கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் இங்க இருந்து போயிடுவேன்ல.
அது கொஞ்சம் கஷ்டம்தான்ப்பா.
எனக்கே அப்படி சொன்னோனையும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? காலையில செம்மையா பயந்துட்டேன் நானு.
சரி சரி, எப்ப பொண்ணு பார்க்க வராங்க என்ன ஏதுன்னு சொல்லு. நாங்க எல்லாருமே ஒரே மாதிரி காஸ்டியூம்ல வரலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
அடி பாவிகளா, இப்படி ஃபோன் வந்துச்சுன்னு தான் சொன்னேன். என்னை கல்யாணம் பண்ணி பேக் பண்றதுக்குள்ள முடிவு பண்ணிருவீங்க போல இருக்கு.
ஆமாண்டி, உன்னோட வெட்டிங்ல நாங்க டான்ஸ் ஆடணும், gift கொடுக்கணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஜோலி இருக்கு எங்களுக்கெல்லாம். இப்பல இருந்து இதுக்கு அப்பா கிட்ட சொல்லி காசு சேர்க்கணும்.
அடி பாவிகளா, எனக்கு இப்படின்னு சொல்றேன், அதை பத்தி ஏதாவது கேக்குறீங்களா? அதை தவிர்த்து மத்த எல்லாத்தையும் பேசுறீங்கடி.
சந்தியா, நீ சொல்ல வேண்டியதை சொல்லு சந்தியா.
நீ மட்டும் தானே இந்த கேங்லேயே என்னை புரிஞ்சுக்கிற, மற்ற எல்லாரும் என்னை ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, இவங்க வண்டி பாரு உங்களை ஓட்டுறதுக்கு. சொல்லுமா.
அவங்க இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்களாமா, அதுவும் இல்லாமல் கை நிறைய சேலரியெல்லாம் வாங்குறாங்களாமா. அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பா வந்துட்டு புள்ள இப்போ படிக்குது, இப்போல்லாம் பொண்ணு தர முடியாதுன்னு இருக்காங்க. அவங்களும் இல்லை இப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்பா இப்போதைக்கு கொடுக்க முடியாது, என் புள்ள படிக்கணும், படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக அப்பா கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது தெரியுமா?
நான் கூட என்னென்னமோ சொல்ல வருவா, கல்யாணம் அந்த இதுல வைப்பாங்க, நம்ம அங்க வர போகணும் இங்க வரணும் அப்படி இப்படி நினைச்சா, ஏண்டி ஏண்டி இப்படி எங்களை பாடா படுத்துற?
ஏய் என்னடி?
அடி போடி, நாங்கெல்லாம் உனக்கு கல்யாணம் ஆகும் அங்க போவோம் இங்க போவோம்னு நினைச்சா நீ இப்படி பண்ணிவிட்ட போ.
பொண்ணுங்க உங்களுக்கெல்லாம் எப்ப வேணாலும் மாப்பிள்ளை வீடு வரும், கல்யாணம் பண்ணிடுவீங்க. ஆனா ஆம்பளை பசங்க எங்களுக்கு அப்படியா? படிக்கணும், படிச்சு முடிச்சோனே வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், வீட்டுல உள்ளவங்களை பார்க்கணும். அது முடிக்கிறதுக்குள்ளேயே எங்களுக்கு 30-35 வயசு ஆயிடும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி அதுக்கப்புறமும் எங்களுக்கெல்லாம் ஓய்வே இல்லை தெரியுமா? உழைச்சு கொட்டிக்கிட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு வீட்டுல உள்ளவங்க நினைக்க கூட மாட்டாங்க. ஆனா பொண்ணுங்க நீங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
அப்படிதானே? நெக்ஸ்ட் வீக் உங்க வீட்டுக்கு தானே போறோம், அங்க வச்சு அப்பா அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன், தம்பிக்கு கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு. உடனே அவங்களும் உனக்கு கெட்டி மேளம் கொட்டிடுவாங்கடா.
அடி பாவி, அப்படி எதுவும் பண்ணிடாத. அவங்க எனக்கு கெட்டி மேளம் கொட்ட மாட்டாங்க, சாவு மேளம் கொட்டிடுவாங்க, சங்கோதிருவாங்க. தெய்வமே, இந்த மாதிரி மட்டும் வாயை திறந்துராத.
நம்ம மட்டும் முயற்சி பண்ணி முன்னேறி ஒரு பிசினஸ் பண்ணி காரு வீடு பங்களான்னு வாழலான்னு பார்த்தா புள்ளையில இருந்து கட்டினதுல இருந்து பெத்ததுல இருந்து ஒன்னும் ஒரு உதவிக்கு இல்ல. அப்புறமேட்டுக்கு நம்மளையே நொந்துக்குவாங்க வயசான காலத்துல, நீ எனக்கு என்னத்த செஞ்ச, நீ எனக்கு என்னத்த கிழிச்சேன்னு. இப்படி எல்லாம் ஏதாவது முயற்சி பண்ணும்போது உதவி செஞ்சாதானே நல்லது. ஒருத்தனும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போட மாட்டாங்க. அப்புறமேட்டுக்கு கேட்பானுங்க, என் அப்பா எனக்காக என்னத்தை சேர்த்து வச்சான், என் புருஷன் எனக்கு என்னத்தை சேர்த்து வச்சான், என் பையன் எனக்கு என்னத்தை சேர்த்து வச்சான்னு. வாழ்க்கை நினைச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அட பொண்ணான மனசு பூவான மனசு, வைக்காத குடும்பத்து மேல பாசம், நீ வைக்காத குடும்பத்து மேல பாசம்.
அத்தை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கம்முன்னு போய் படுங்க. அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு இழுத்து வச்சுக்காதீங்க. இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நேரம் மாத்திரையை போட்டு படுத்து எந்திரிச்சா நல்லா இருக்கும். தலை தான் சுத்துற மாதிரி இருக்கு. ஆஸ்பத்திரி போவோன்னா வேணாம், மாத்திரை இருக்கு அதை போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன்றீங்க. ஒழுங்கா போட்டுட்டு படுத்து தூங்குங்க சரிங்களா? எந்த வேலையும் செய்யாதீங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அதை விட்டுவிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். இல்லைம்மா இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கட்டும் சரிங்களா? மணி ஆகிப்போச்சு, நானும் வேலைக்கு போகிறேன் அத்தை, போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரையை போட்டு படுங்க. எந்திரிச்சு எது எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, வாரேன். சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ போம்மா. மணி வேற ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டானாலும் அந்த ஆள் வாழ வாழ்னு கத்துவது. நம்மளுக்கும் ஒரு விவசாய நிலம் இது இருந்துச்சுன்னா நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு போடுறதை எடுத்துக்கிட்டு விற்றுக்கிட்டு கம்முன்னு இருக்கலாம். நம்ம தலையெழுத்து தான் இருக்கிறதுக்கே இடம் இல்லாமல் இருக்கே. சரி, இந்த செருப்பு எங்கே விட்டேன்? இந்த அங்கே கிடக்குதா? விடுறது ஒரு இடத்துல, அங்கே காலையில் எழும்போது அது கிடக்கிறது ஒரு இடத்துல. போட்டு போவோம், மணி ஆகி போச்சு. இந்த எருமை மாடு அவங்க ரெண்டு பேத்தையும் விட்டுட்டு வேலைக்கு போகணும்னு பார்த்தா இங்கே வந்து படுத்து கிடக்குது. ஐயோ, வேலைக்கு போறியா நீ?
ஆமா, இந்த குடும்பத்துக்காக சம்பாதிச்சு கொடுத்து எனக்கு என்ன இருக்குது? எனக்கு யாரு செய்யறா?
இப்பதான் ஒரு நல்ல வேலை கிடைச்சது. கொஞ்ச நாள் நல்லா வேலைக்கு போய் நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு நினைச்சேன். மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா?
வேதாளம் எப்ப முருங்கை மரத்தை விட்டு கீழே வந்து நிச்சு உங்ககிட்ட?
யாரு வேலைக்கு போகணுன்ற உத்தேசம் இல்லாம இருக்கிற என்னமோ பண்ணி தொலை. எனக்கு மணி ஆகி போச்சு, நான் வேலைக்கு போறேன்.
ஓ, எனக்கு என்ன 5க்கும் 10க்கும் காலம் முழுக்க அப்படியே கஷ்டப்படு. அது சரி, இந்த அமுதா கூட என் ஆத்தா நீலவேணியும் போகுமே, எங்க இன்னைக்கு ஆளக்கானா? ஒருவேளை வீட்டுல தான் இருக்குதோ? ஆத்தா நீலவேணி, ஆத்தா நீலவேணி, ஆத்தா நீலவேணி.
என்னடாப்பா சாப்பாடு போட்டு தரவா? உட்காரு சாப்பிடுவேன்.
சாப்பாடெல்லாம் ஒண்ணும் வேணாமா, மனசே வேதனையா இருக்குது.
உனக்கு வேதனை வரும் போ. காலங்காத்தால எந்திரிச்சு வேலை வெட்டிக்கு போய் கை நிறைய சம்பாதிச்ச புள்ள பிள்ளைங்களை ஒழுங்கா பார்த்துக்கணும், அதுங்களுக்கு செய்யணும்னு ஏதாவது ஒன்று இருக்குதாடா. இப்படியே இருந்தீனா காலம் முழுக்க கஷ்டப்படுவடா. எனக்கு ஒன்ன நினைச்சே உடம்பு சரியில்லாம போயிரும் போல இருக்கு.
நீ என்னையே தான் குறை சொல்லுவ. இப்ப கூட பாரு, அந்த பிசினஸ் பண்ணி முன்னேறி உங்க எல்லாத்துக்கும் செய்யணும்னு தான் ஆசைப்பட்டேன். 10 ரூபாய் யாராவது கை நீட்டுறீங்க. உன் மருமவா அதுக்கு மேல, நீ அதுக்கும் மேல இருக்கிற. என் மாமனார் கேட்டாம செய்யாவது ஏதாவது கொடுப்பாருன்னு பார்த்தா உத தான் கொடுக்குறாரு.
இங்க பாருடா ஆறுமுகம், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா மட்டும்தான் அந்த காசை நம்ம உடம்புல ஒட்டும்.
நிறைய பணத்தை கொட்டி வச்சுட்டு 1 லிட்டர் எண்ணெய் உடம்புல தேய்ச்சிட்டு படுத்து உருண்டு பாரு, எம்புட்டு பணம் விட்டுன்னு.
உங்ககிட்டலாம் மனுஷன் பேசவே முடியாது, கம்முன்னு போயிரு. ஏற்கனவே தலை சுத்துதுன்னு இருக்கேன், இதுல நீ பேசுறது கேட்டு நான் ஒரே தான் போய் சேர்ந்துருவேன்.
சரி சரி விடு, இந்த பிசினஸ் பண்ணணும்னு சொன்னேன், அவ தான் காசு கொடுக்கல. நீயாவது குடுவேமா? அதான் எனக்கு தெரியாம அக்கௌண்ட்ல போஸ்ட் ஆபீஸ்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கல, ஒரு 2 லட்சம் கொடு, அதுக்கப்புறம் நான் திருப்பி கொடுத்துருவேன்.
இங்க பாருடா, நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு என்ன முன்னேறி வரீனாலும் நான் உதவுவேன். இப்படி ஊதாரித்தனமா வீட்டில் உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு சம்பாதிக்கலாம், நடந்துக்கிட்டு சம்பாதிக்கலான்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா நான் ஒவ்வொரு பணமும் கஷ்டப்பட்டு அடுத்த வீட்டில் எச்சு பாத்திரம் கழுவி சம்பாரிச்சது. அப்படி எடுத்து உடனே தானம் பண்ணிட முடியாதுடா.
அப்ப முடிவா நீ என்னதான் சொல்ற?
அப்பயும் சரி இப்பயும் சரி ஒரே முடிவு தான். ஒழுங்கா சம்பாதிக்கிற வழியை பாரு. 10 காசு சேர்த்து வை. அந்த காசுல நீ என்ன தொழில் வேணாலும் பண்ணு. அப்பதான் தெரியும் அந்த காசோட அருமை என்னன்னு. நான் கொடுத்தனாலும் அடுத்தவங்க கொடுத்து செஞ்சாலும் அதுல ஒன்றும் உன்னால சாதிக்க முடியாது.
அப்ப நீ மண்டைய போட்டீங்கன்னா உன் அக்கௌண்ட்ல இருக்கிறது நாமினி நீ என்னதானே போட்டிருப்ப? அப்ப அந்த காசு எல்லாம் நீ செத்ததுக்கு அப்புறம் எனக்கு தானே வரும்.
அப்படி மட்டும் தப்பு கணக்கு போடாதடா. நான் 10 ரூபா கூட உன் பேர்ல போடல, எல்லாம் என் மருமக பேர்ல தான் போட்டிருக்கேன். நான் மண்டைய போட்டாலும் என் பணம் முழுக்க மருமக கைக்கு தான் போகும்.
ஆத்தா நீலவினி பையன் பேர்ல 10 ரூபா கூட போடலன்னு சொல்லுது. இதெல்லாம் ஒரு தாயா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் கவிபாலன். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ராமசாமி, பொன்மணி, பழனிச்செல்வம் மற்றும் அவர்களது நண்பர்கள். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட.